ஒரே ஒரு சிறிய விஷயத்தையும் உங்க மூளை 1000 தடவை பிரிந்து பிரிந்து யோசிச்சு உங்களை களைத்ததுண்டா? இரவு முழுக்க தூங்கணும்னு படுத்தாலும் மூளை மட்டும் ஓடுகிறதா? அடுத்த நாள் என்ன நடக்கும்? அவன் என்ன நினைக்கிறான்? என்னால சரியா முடிவெடுக்க முடியுமா? இப்படின்னு ஒரு சத்தம் உள்ளே அமைதியை கெடுத்து விடுகிறதா? அப்படின்னா நீங்க மட்டும் இல்ல, இந்த உலகத்திலே கோடிக்கணக்கான மக்கள் ஓவர் திங்கிங் என்ற ரகசிய மூளையினாலே தங்கள் மன அமைதியை இழந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இன்று நான் சொல்லப் போகிற 5 ரகசியங்கள் உங்க தலைக்குள் ஓடிக்கொண்டு இருக்கும் அந்த சத்தத்தை சில நிமிடங்களிலே டவுன் பண்ணிடும். இந்த வீடியோவின் முடிவு வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க மூளை உங்களுக்கு வேலை செய்யணும், ஆனா நீங்க மூளைக்கு வேலை செய்ய வேண்டாமே. நம்ம self power tamil YouTube சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாம இருக்கீங்களா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓவர் திங்கிங் ஒரு பெரிய பிரச்சனைன்னு நாம எண்ணுறோம். ஆனா உண்மையில் அது ஒரு மைண்ட் ஹேபிட் தான், ஒரு பழக்கம். அதை மாற்றினா வாழ்க்கையே மாறிடும். நாம ஓவர் திங்க் பண்ணுறப்போ பிரச்சனை பெருசா இல்ல, அதை நம்ம மூளை எப்படி என்லார்ஜ் பண்ணுது அதுதான் டேஞ்சரஸ். இந்த வீடியோ ரகசியங்கள்ல நீங்க கேட்டு இருக்காத பிராக்டிக்கல் ஐடியாஸ் இருக்கும். நாளைக்கு ஒரு டிசிஷன் எடுக்கும்போது இது உங்களுக்கு லைஃப் சேவர் ஆகிடும். சரி, அமைதியாக உட்காருங்க. உங்க மூளை ஓடுற வேகம் குறையட்டும். நாம ரகசியம் ஒன்று பற்றி பார்க்கலாம். ரகசியம் ஒன்று, இடைநிறுத்தம் சிந்தனைக்கு பெயர். ஒரு சிந்தனை உங்க தலையில வந்ததும் அதை நீங்க தான் உருவாக்கினேன் என்று எண்ணுறீங்க. அதுதான் ஓவர் திங்கிங்க்கு ரூட் காஸ். எண்ணங்களை அன்இன்வைட்டட் கெஸ்ட் மாதிரி உபசரிப்பு பண்றங்க. அந்த விருந்தினருக்கு ஒரு பெயர் வைங்க. இது பய சத்தம், இது சந்தேக குரல், இது பழைய நினைவு பேய். பெயர் வைத்த உடனே மூளை அந்த எண்ணத்தை எனது என்று நினைக்க மாட்டேங்கிறது. முக்கியமானது என்னன்னா, நீங்க அந்த எண்ணத்தை மூன்றாவது நபராக அப்சர்வ் பண்ணுவீங்க. எடுத்துக்காட்டு ஒன்று, யாராவது பதில் கொடுக்கவில்லை என்றால் உங்கள் மூளை தானாகவே சொல்கிறது, அவன் உன்னை தவறா நினைக்கிறான். அந்த செகண்ட்ல சொல்லுங்க, இது சந்தேக சத்தம், இதை நானே கண்ட்ரோல் பண்ணுறேன். எடுத்துக்காட்டு 2, ராத்திரி படுக்கிறப்போ முன்னாடி நடந்தது ஓவர் திங்கிங்காக ஆரம்பிச்சா சொல்லுங்க, ஏய் பைய சத்தமே, அமைதியாக போய் உட்காரு, நான் முதலாளி. இதுலயே மந்திரம் என்னன்னா, சிந்தனைக்கு நீங்க தூரம் உருவாக்குறீங்க. டிஸ்டன்ஸ் வந்தால் சிந்தனைக்கு பவர் ஆஃப். இந்த நுட்பம் உளவியல்ல காக்னிட்டிவ் டிஃப்யூஷன் என்று சொல்றாங்க. ஒரே 2 நாட்கள் பயிற்சி பண்றீங்கன்னா உங்க மூளைல தேவையற்ற எண்ணங்கள் ஆட்டோமேட்டிக்கா மெதுவாக ஆரம்பிக்கும். ரகசியம் 2, 5 செகண்ட் லூப் பிரேக். Overthinking ஒரு சிந்தனை அல்ல, அது ஒரு வளையம். இந்த வளையம் ஓட ஆரம்பிச்சா அது நிக்கவே மாட்டேங்குது. அதனால ஒரு சிந்தனை ஓட ஆரம்பிச்சா நீங்க செய்ய வேண்டியது ஒன்றுதான். 5 வரை கவுண்ட் பண்ணுங்க. 1, 2, 3, 4, 5. இதுதான் பேட்டர்ன் இன்டரப்ட். இந்த 5 செகண்டுக்கு உள்ளே மூளைக்கு திசை மாறிடும். அதோடு கூட ஒரு இயக்கம் பண்ணுங்க. எழுந்து நிற்க, கை தட்ட, கண்ட பாட்டிலே தண்ணீர் குடி, ஒரு ஆழ்ந்த மூச்சு. இந்த சின்ன ஆக்ஷனுக்கு மூளை நிலை மாற்றம் என்று பார்க்கவும். எடுத்துக்காட்டு, உங்க மூளை மோசமான கற்பனை பண்ணுகிறது, நோட்டீஸ் பண்ணுங்க. விபத்து, நிராகரிப்பு, எதிர்கால பிரச்சனைகள். அந்த செகண்ட்ல உடனே எழுந்து நிற்க, கால் நிலையை மாற்று, மூச்சை டீப்பா எடுத்துத்தா வளையம் உடைந்துவிடும். இது அறிவியல்ல, இயல்பு நிலை பயன்முறை நெட்வொர்க் டிஎம்ஏ ஷட் டவுன் ஆகிறது. ரகசியம் 3, எழுதும் எரியும் நுட்பம். ஒரு நினைப்பு நம்ம தலையில இருந்து கிளம்பவே மாட்டேங்குதா? அந்த சிந்தனைக்கு பேப்பர்ல ஒரு இரு வரிசை இடம் கொடு. அது தலையில இருந்து காகிதத்துக்கு போகும்போது மூளை அதற்கு க்ளோஷர் வந்துவிட்டது என்று நம்பும். அறிவியல் காரணம், மூளை ஒரு பூச்சு புள்ளியை விரும்புகிறது, காகித எழுத்து என்று கொடுக்கிறது. படிகள்: 1. மைண்ட்ல சிக்குகிற எண்ணத்தை எழுதுங்க. 2. பேப்பரை மடிக்குங்க. 3. எரிதல், எரித்தல், கிழித்தல். எடுத்துக்காட்டு, என்னால நாளைக்கு ஃபியூச்சர் சேவ் பண்ண முடியுமா என்ற ஆன்சைட்டி சிந்தனையை எழுதுங்க. பிறகு கிழியுங்க. மனம் சிகுல், சரி, இந்த எண்ணம் கையாளப்பட்டது. மன அழுத்தத்தை தானாக குறைக்கிறது.
ரகசியம் 4, காட்சியை மாற்றவும். ஓவர் திங்கிங்க்கு முக்கிய எரிபொருள் மிக மோசமான கற்பனை. உங்க மூளை அடுத்த நிமிஷமே 50 கற்பனை பிரச்சனைகளை உருவாக்கிடும். இதுக்கு எதிர் மருந்து என்னன்னா, வொர்ஸ்ட் கேஸையே பெஸ்ட் கேஸாக ரிப்ளேஸ் பண்ணுங்க. எடுத்துக்காட்டு: அவன் போன் எடுக்கல. மோசமான வழக்கு, அவன் கோபம்.
Поїхали.
ரிப்ளேஸ் கேஸ், அவன் பிஸி. அவங்க என்னை புறக்கணிக்க பண்ணுறாங்க. மோசமான வழக்கு, அவர்கள் என்னை விரும்ப மாட்டாங்க. ரிப்ளேஸ் கேஸ், அவர்களுக்கு நேரம் கிடைக்கல. இரண்டு விருப்பம் கிடைக்கும்போது அது இயற்கையாகவே அமைதியான விருப்பமை தேர்வு பண்ணும். இதுவே உளவியல் பாதுகாப்பு. ரகசியம் 5, தினமும் 10 நிமிட மைண்ட் கூல்டவுன். இதுதான் முழு தீர்வு. மூளையோட வெப்ப காரணம் தொடர்ச்சியான சிந்தனை. இதை கூல் பண்ண தினசரி 10 நிமிடங்கள் அமைதியாக உட்கார்ந்து பயிற்சி பண்ணுங்க. மொபைல் ஆஃப், சத்தம் நிறுத்தப்பட்டது. சும்மா உட்காருங்கள். கண்கள் மூடுகின்றன. மெதுவாக சுவாசம். இந்த 10 நிமிடங்கள் உங்கள் மூளை இரசாயனங்களை பேலன்ஸ் பண்ணும். ஓவர் திங்கிங் பவர் டிராப் ஆகும். மைண்ட் காம் மோடுக்கு ஷிஃப்ட் ஆகும். நீங்க இன்று கேள்விப்பட்ட 5 ரகசியங்களை ஃபாலோ பண்ணினீங்கன்னா ஒரு வாரத்திலே உங்க மூளையினால் அன்னெசரியா ஓடும் ஓவர் திங்கிங் ஐ 60 டு 70% டிராப் ஆகிடும். ஓவர் திங்கிங்கை அடிக்க முடியாது. ஆனா அதை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம். உங்க மூளை உங்கள் எதிரி இல்லை. அது உங்களை பாதுகாக்க முயற்சிக்கிறது. அந்த திசை தப்பிய முயற்சியை நாம சரி பண்ணணும். உங்களால் முடியும். உங்க மைண்ட் உங்க கண்ட்ரோலுக்கு திரும்ப வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களின் ஒரு லைக், சப்ஸ்கிரைப் ஆனது எங்கள் சேனல் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். நன்றி.